மழை வரப்போகுது. வாங்க, இங்க வாங்க. வா, எப்படி இது செஞ்சிருச்சுன்னு கெந்திங் எப்படியே மூடுது. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா வாழணும்னு நானும் ஆசைப்படுறேன். பாருங்க, நாங்கள் இப்போ வந்துட்டு கெந்திங்கில் இருக்கிற ஒரு சைனீஸ் டெம்பிளில் தான் இருக்கோம். பாருங்க, இதோ இதால் தான் போகணும். இங்கே தான் ஒவ்வொரு ஆளுக்கும் என்ன என்ன தப்பு செஞ்சால் என்ன என்ன தண்டனைன்றதை எழுதி வச்சிருக்காங்க. பாருங்க, நீங்கள் என்னென்ன தப்பு செஞ்சால் என்னென்ன தண்டனை உங்களுக்கு தரப்படும். இதோ கழுத்துல இருந்து வைக்கிறது உள்ள போட்டு வச்சு கேட்கல. அடிக்கலாம், நம்மளா இருக்கு. அழகா இருக்குதானே அந்த இடம். இதுதான். இவர் என்ன தப்பு செஞ்சாருன்னு தெரியல. இவருக்கு ஒன்று. ஓ my God, இதோ கொள்ளை அடிச்சவங்களுக்கு கழுத்துல இந்த மாதிரி வச்சு வச்சு காலை எடுப்பாங்க. உங்களோட வந்து கருப்புக்கு அப்புறம் இதோ அடுத்தது வந்துட்டு இது எதுக்குன்னு தெரியல. ஆ, இங்க பாருங்க, இது வந்துட்டு எண்ணெய் சட்டியில போட்டு குத்தி வச்சிருக்காங்க எல்லாரையும் போட்டு. கொஞ்சம் வயலேஷனாக தான் இருக்குது பார்க்குறப்போ. மழை வரப்போகுது. Beyond Cheng Wang. Wow.
இந்த இயற்கை அழக காட்சியை பாருங்க. ஆ நைஸ். எப்படியெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல அந்த காலத்தில் மனுஷனுக்கு. டென்த் ஹால் சாம்பர். பப்பிக்கு மட்டும் எங்கே போனாலும், பப்பியோடதுக்கு எங்கே போனாலும் நீங்கள் வந்து ஒரு இடம் எடுக்க அவருக்கு. அதை அடைச்சிருங்க, கொடுங்க. இங்கே வாங்க, வா. இங்கே பாருங்க பனிய. வா, அழகென்று கண்டா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க நேச்சரா. என்ன இது, ஒரே படிமூட்டமா இருக்கு, சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா அப்படிதான் இருக்குது. வா, பார்த்தீங்களா அவ்வளோ அழகா இருக்குதுன்னு. நான் சுற்றி காட்டுறேன் ஒரு பாருங்க. அந்த பனிமூட்டம் எல்லாம் எப்படி இது செஞ்சிருச்சுன்னு. கெந்திங் எப்படியே மூடுது, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளோட தம்பி ரோலெக்ஸ். ரோலெக்ஸ் பாகரையிலிருந்து வந்திருக்கிற நம்முடைய அன்பு தம்பி, தங்க கம்பி. வா, முன்னுக்கு என்ன இருக்குன்னே தெரியல பாருங்க, அந்த அளவுக்கு மூடிருச்சு. இந்த என்ட்ரன்ஸ் ஹால் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னோம்.
பார்த்தா அந்த சீனக்காரன் ஒழுங்கா இருக்கும்.
ஆமாம், ஆனால் அழகாக இருக்குது இந்த சிலையெல்லாம் அழகழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு ஒரு பர்சனலான ஒரு ஆளோட தான் சொல்கிறாங்க, உண்மை போய் தெரியலை.
ஆனால் நல்லா அழகா அழகாக இது வச்சுருக்காங்கல்ல. அதான் கொக்கலை எப்படி அழகாக பறக்க வச்சிருக்காங்க அழகா. அந்த கொக்கலை அழகாக பறக்க வச்சிருக்காங்க தானே அந்த பக்கத்து. இதுதான் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கெந்திங் மலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைனீஸ் டெம்பிளுக்கு வந்துட்டு போங்க எல்லாரும். அழகாக இருக்குது. இங்கே பாருங்க வியூ எவ்வளோ பனிமூட்டமாக அழகாக இருக்குதுன்னு. ஆக்சுவலி அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது, அது தெரிய மாட்டேங்குது because ரொம்ப பனிமூட்டமாக இருக்குது இல்லை, அதனால தான். ஸோ இதுதான் அந்த டெம்பிள். ஆக்சுவலி தெரிய மாட்டேங்குது. இங்கே வந்துட்டு இதை பாருங்கள், எல்லா இடமும் அழகான அழகான சிற்பங்கள். அப்படியே வந்தீங்கன்னா அந்த பனிக்குள்ளே நம்மளோட அடுத்த டெம்பிள் ஒளிஞ்சு இருக்காரு. கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்குது அந்த அது ரொம்ப அழகாக இருக்குது தானே பார்க்க. வா, அந்த ஃப்ரெஷ் ஏர்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃப்ரெஷ் ஏர் இங்கே தான் வருது நமக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு சீரியஸ்லி எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. இங்கே உள்ள சாமியோட பேர்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்துட்டு எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க இது என்ன சாமின்னு. பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டம். அங்கிட்ட எல்லாம் மலை, பட் மலையெல்லாம் மூடிருச்சு. இப்போ மலையெல்லாம் அந்த பக்கத்து உங்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது because பனிமூட்டத்தால் எல்லாமே அழகாக மூடிருச்சு. நீங்கள் வந்துட்டு மலேசியாவில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதாவது கலாச்சாரம் இல்லை, எப்படி சொல்கிறது, ஒரு நம்பர் எழுதுவாங்க. அதுக்கு நம்பர் எழுதுனா காசு கிடைக்கும். அதாவது டோட்டோ மெக்னோ அந்த மாதிரி. ஸோ அவங்க மக்கள் வந்துட்டு நம்பிக்கையில் எழுதிருக்காங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ இங்கே பாருங்கள், நீங்கள் வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். நீங்கள் எல்லோரும் வந்துட்டு இந்த நம்பர் எழுதி சீக்கிரமாக எல்லோரும் பணக்காரனாகி சந்தோஷமாக வாழணும்னு நானும் ஆசைப்படுறேன். பாருங்கள், அந்த காலத்தில் புஷ்ப விமானம் மாதிரி இங்கே பாருங்கள், மயிலில் ஒரு ரதம் மாதிரி செஞ்சு பறந்துருக்காங்க. இது புராண கதைகள்லாம் உண்மைதான் போல் இருக்குது. Because எல்லாரும் வந்துட்டு அங்கங்கே அந்த இதோட அடிச்சுவடிகளை பார்க்க முடியுது இல்லை. ஏதோ சித்திரமாகவோ கலைவண்ணமாகவோ இல்லை ஒரு சிலையாகவோ ஒரு படமாகவோ எப்படியும் நம்மளோட அந்த கலாச்சாரம் எல்லா இடத்துலையும் கலந்து தான் இருக்குது.
அழகாக இருக்குது இல்லை? இவங்களோட கலாச்சாரமே ரொம்ப அழகாக இருக்குது. சீரியஸ்லி ரொம்ப ஒரு இயற்கை எழிலோட ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் பாகரையிலிருந்து வந்திருக்கிற ரோலெக்ஸ். அதான் நம்மளோட வாழ்க்கையோட காலச்சக்கரம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, எனக்கு தெரியல, சீரியஸ்லி எனக்கு தெரியல. இது எழுதி போடலை, தெரியல. இது என்ன தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். இவர் தான் பாகரையில இருந்து வந்திருக்கிற வா நம்மளோட ரோலெக்ஸ் தம்பி. தம்பிக்கு வந்து இப்போ டவுட், அது என்னன்னு தெரிஞ்சாகணுமா? நீங்களே கேளுங்க. ஆ வா, இறங்குற பாதையை பாருங்க, நைன்டி டிகிரியில் இருக்குது. ஓ my கோ, மெது மெதுவாக தான் இறங்க வேண்டியிருக்குது. எவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் மேலுக்கு வரணும். இந்த சைனீஸ் டெம்பிளில் மேலுக்கு வந்து பதிமூணாவது ஃப்ளோர் மேலே வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஸ்டாச்சூஸ். அங்கால கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. ஸோ யோ தம்பி டயர்டாகி போய் உட்காந்துட்டான். பார்த்தீங்களா இல்லையா இந்த பக்கெட்டு பின்னாடி? அது ஏன் இவ்வளோ சத்தம்னா பின்னாடி வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஓடிட்டு இருக்குது, அதனால தான்.
Malaysia வந்தீங்கன்னா கண்டிப்பாக கெந்திங் வந்தீங்கன்னா இந்த இடத்த மட்டும் பார்க்காம போகாதீங்க. ரொம்ப வந்து அழகான ஒரு இடம், மிஸ் பண்ணிடுவீங்க. எனக்கு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரியாது. ஜஸ்ட் நான் காட்டியிருக்கேன் என்ன இருக்குதுன்னு. பார்த்தீங்க தானே, எல்லோரும் பார்த்துக்குங்க. பட் ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க எல்லோரும். ரொம்ப நேச்சுரலாக, ரொம்ப பாருங்கள், பனிமூட்டமாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அவங்க எல்லாரையும் வந்து எடுத்து போடணுமா? நான் இப்போ நான் என்ன தான் சொல்கிறது? ஓகே ஓகே, லிஃப்ட் வந்துருச்சு எங்களுக்கு, லிஃப்ட் வந்துருச்சு. வா,
நீங்க முன்னாடி போகணும். நல்லா முன்னாடி போய் எல்லாரும் தெரியுமா?
எல்லாரும் தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க?
Very nice. எங்களுக்கு என்ன கிளாஸ் நம்ம ஹீரோ மாதிரி இருக்கேண்ணா. உங்களுக்கு கமெண்ட் கொடுங்க.
அவனுக்கு அப்படிதான் ஆசை.
நான் மட்டும் இல்ல,
ஆனால் அவன் வந்து கல்யாணம் கட்டி புள்ள இருக்கிறவன், அது தெரியுமா? எத்தனை பேர் ஏமாத்திடுறான்னு.
இங்க பாருங்க, இந்த நாலு பேர்ல யார் அழகா இருக்காங்களோ அவங்கள மட்டும் கமெண்ட் கொடுங்க, சரியா?
இவன்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள்.
அவங்கள கலரை பார்த்து போடாம
நான் ரொம்ப பேரழகனா? என்னைய தனியா.
இந்த நான் அழகா தான் இருப்பேன், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க கமெண்ட் கொடுங்க, ஓகேவா?
இதுக்கு நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நீங்களே வந்து எவ்வளோ காரி துப்பணுமோ துப்பிக்கிங்க. இவன் பேர் ரிஷி.
இல்ல இல்ல, உங்களை உங்களை தெரியல, நான் பார்த்தா தெரியல.
நான் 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 வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. அவனோட பேர் வந்து ரிஷி. உங்களுக்கு எவ்வளோ காரி துப்பணுமோ நீங்கள் வந்து துப்பிக்கிங்களா, நான் வந்து பெர்மிஷன் தரேன். என்னோடய கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ காரி துப்புறதுக்கு அவனுக்கு, ஓகேவா?
இல்ல உண்மையிலேயே நான் வந்து ஃபுல்லாவே நான் நல்ல பையன்.
தாராளமாக நீங்கள் காரி துப்பலாம். வா, பார்த்தீங்களா இல்லையா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு எல்லாமே.
என்ன எடுக்க மாட்டேங்கிறேன், ஏன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா அழகான பையன் தாண்டி
அந்த கோயில் எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? நம்ம கீழே இருந்து பார்க்குறப்போ
நான் வந்து
ஏ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு அந்த வியூ பார்த்தீங்களா இல்லையா?
என்ன அழகு, உண்மையிலேயே செம்மையா இருக்குங்க. கண்டிப்பா லொக்கேஷன் இயற்கையை ரசிக்கணும்னா இங்க வந்து பாருங்க.
மலேசியா வந்தீங்கன்னா மலேசியா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. நல்ல ஒரு அழகான இடம். பட் எனக்கு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எனக்கு தெரியலை.
இயற்கையை ரசிக்கணும்னா இங்க வந்துருங்க.
நான் மறுபடியும் சொல்கிறேன், சீரியஸ்லி எனக்கு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி எதுவும் பெருசாக தெரியாது. நான் ஜஸ்ட்டு வந்து கூகுளில் பார்த்தா வந்தேன் இந்த கோயிலை. ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்க்க விருப்பம்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஓகேவா? நாங்கள் இதோட வீடியோ வந்து முடிக்கிறோம்.
வந்தா செம்ம happy.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் சஜி.
Bye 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 bye. உங்க அழகர் ரிஷி.
ஓகே, இது வந்துட்டு தம்பி ரோலெக்ஸ். இது வந்துட்டு நம்மட அவர் பார்க்க வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பார். அவரோட பேர் சீலன். அவர் ஆனால் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். எப்பவும் வீடியோ ஃபோட்டோன்னு இருப்பார்.
இன்னும் கொஞ்சம்
ஓகே ஓகே நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
ஆனா என்ன சொல்ல.